பாருங்க, ஒரு சுரமானி கம்பியில் ஒன்பது கிலோகிராம் திணிவு தொங்கவிடப்பட்டுள்ள நிலையில் தரப்பட்ட ஒரு இசைக்கவையுடன் பரிவடையும் போது இரு பாலங்களுக்கு இடையில் ஐந்து முரண்கணுக்களை உடைய நிலையான நிலை உருவாகுது. என்னவா? ஒரு sonometer wire resonates with the given tuning fork forming standing wave with five antinode between two bridges when a mass of nine kilogram is suspended from the wire. So nine kilogram hang பண்ணிருக்கேக்க எத்தனை ஆன்டினோட்ஸ் வருது? அஞ்சு ஆன்டினோட்ஸோட உருவாகுது. சரி, இந்த திணிவு எம்மினால் பிரதியிடப்படும் போது பாலங்களின் அதே நிலைக்கு அதே இசைக்கவையுடன் பரிவடையும் போது மூன்று முரண்கணுக்கள் உருவாகின்றன. திணிவு. ரைட். ஸோ இப்போ எம்ஐ ரீப்ளேஸ் பண்ற என்ன கேள்வி? த்ரீ ஆன்டினோட்ஸ் வருதுன்னு சொன்னா எம்முன்ற வேல்யூ என்னன்னா கேட்கிறார். ஸோ முதல்ல ஃபைவ் ஆன்டினோட்ஸ் வருது. ஃபைவ் ஆன்டினோட்ஸ் இருந்தா ஃபைவ் லூப்ஸ் வரணும். ஸோ முதல்ல ஃபைவ் லூப்ஸ். ஸோ இதுல என்ன வெயிட் இருந்தது? Nine kilogram. இப்போ உங்களுக்கு தெரியும் ஃப்ரீக்வன்சிக்கு என்ன equation? N over twelve root of T over. இப்போ frequency F is equal to இது five over twelve root of ninety by M. So எம்ன்றது என்ன? மேஸ் பர் யூனிட் லென்த், அலகு நீள திணிவு. சேம் லென்த் ஃப்ரீக்வன்சி எஃப் வைக்கணும். இப்போ டியூனிங் ஃபோக்கோட ரிசனேட் பண்ணுது, பரிவுன்னு அடையுது. இப்போ திருப்பி த்ரீ லூப்ஸ் வருது எல்லாம், த்ரீ லூப்ஸ் வருது. அதே அதே நிலையில இல்லை, பாலங்களுக்கு இடப்பட்ட தூரம் மாறல, எல் மாறல. பட் இங்க வெயிட் வந்து எம்ஜி. இப்ப ஃப்ரீக்வன்சி அதே டியூனிங் ஃபோக்கோட தானே பரிவடையுது, அதே இசைக்க விட பரிவடையுது. அப்ப எஃப் மாறல. Three over twelve root of M G over M. அதே கம்பி என்னபடியே அலகு நில தெரியும். இப்ப ரெண்டும் சமன். அப்ப என்ன இதுக்கு சமப்படுத்தி எழுதும் three by twelve into root of M G over M. என்ன வெட்டலாம்? டுவெல் போயிரும், எம் போயிரும், ஒரு ஜி பத்து போயிரும். ஸ்கொயர் பண்ண என்ன வரும்? டுவெண்ட்டி ஃபைவ் இன்டூ நைன். இங்க ஸ்கொயர் பண்ண நைன் இன்டூ எம். இப்போ எம் சமன் அளவு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ.
எத்தனாவது விடை? முதலாவது விடை. அப்ப நீங்க மீறதை மாத்தாம நம்பர் ஆஃப் லூப்ஸை மாத்துறீங்க, தடங்கள் எண்ணிக்கை மாத்துறீங்க. ஸோ இந்த சமன்பாடு ஞாபகம் எஃப் சமன் N by two L into root of T over. எத்தனை தடம் வருது? அப்ப எங்களுக்கு எத்தனாவது மேற்றோணின்றதை பார்க்க தேவையில்லை. எத்தனை மேற்றோணியா இருந்தாலும் N over two L into root of T over. So இதுல வர்ற தடங்கள் எண்ணிக்கை வச்சுக்கொண்டு ஈக்குவேஷன் எழுதிக்கணும். இது ஓகே இல்ல?